வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி ஜெயந்தி நகரில் வந்து ஒன்றே கால் ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்துள்ளது. பயன் தரும் மரங்களுடன் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில் நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த காணியினுடைய முன்பகுதியிலேயே வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாட்டர் சப்ளை லைன் வந்து எடுக்கப்பட்ட நிலையில் இருக்குது. நல்ல ஒரு குடி தண்ணீர் வந்து வாட்டர் சப்ளை லைன் மூலம் இந்த காணிக்கு வந்து வழங்கப்படுது. அது தவிர முன்பகுதியில் வந்து டபுள் கேட் போடப்பட்டிருக்குது, மற்றது சிங்கிள் கேட்டும் போடப்பட்டிருக்குது. தற்சமயம் இந்த சிங்கிள் கேட் வந்து பயன்படுத்தினோம், டபுள் கேட் வந்து பூட்டின நிலையில் இருக்குது. நீங்கள் பெரிய வாகனங்களை உள்ளே கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அந்த கேட்டையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது தவிர இந்த காணிக்குள்ளே வந்து தென்னை, பலா, மா இவ்வாறு பயன்தரு மரங்கள் நிறைய இந்த காணிக்கு நிற்குது. நாங்கள் ஒவ்வொன்றாக பார்வையிடுவோம். வீடும் வந்து நான்கு அறை விராந்தை ஹோல் அட்டாச் பாத்ரூம் என்ற அமைப்பில் வந்து அமைஞ்சிருக்குது. பெரிய ஒரு வீடாகவும் இந்த வீடு வந்து அமைந்திருக்குது. சுற்றி வந்து கொ கொங்கிரீட் தூண் போடப்பட்டிருக்குது. தகரம் வந்து அடைச்சிருக்கணும். அருமையான முறையில் வேலி அடைக்கப்பட்டிருக்குது. நல்ல ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைந்திருக்குது. ஜெயந்தி நகர் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு இடமாக இது காணப்படுது. மேற்கொண்டு நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிடும் பொழுது நான் கூறுவதை காணக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பான ஒரு அயலுக்கு நடுவில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ வந்து இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற வீட்டினை பார்வையிடுவோம். முன்னுக்கே வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு வித்தியாசமான டிசைனில் ஒரு பழமை வாய்ந்த டிசைனாகத்தான் இது காணப்படுது. இந்த பழமை வாய்ந்த டிசைனில் அழகான முறையில் ஒரு சன்செட் போடப்பட்டிருக்குது. நாங்கள் உள்ளே சென்று பார்வையிடுவோம். நிலத்துக்கு வந்து மாபிள் பதிக்கப்பட்டிருக்கு. முன் ஹோலுக்கு வந்து மாபிள் பதிக்கப்பட்டிருக்கு. அழகான ஒரு மாபிள் வந்து பதிக்கப்பட்ட நிலையில் இருக்கு. ஹோலில் வந்து பொருட்கள் வைக்கிற தட்டு, டிவி ஸ்டாண்ட் மாதிரி கட்டப்பட்டிருக்குது. மேலே வந்து ஓடாக காணப்படுது. நாங்கள் இப்பொழுது இந்த வீட்டிலே அமைந்திருக்கிற சாமி அறையை வந்து பார்வையிடுவோம். உள்ளுக்கு வந்து சாமி படம் வைக்கிற தட்டுகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது. இரண்டாவது அறை வந்து இப்பொழுது பார்வையிடுவோம். இதில் வந்து நாங்கள் இப்பொழுது பார்வையிடுவது இரண்டாவது அறை. இது இந்த ஹொரடோர் போகிற பாதையில் வந்து இந்த அறை வந்து அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் வந்து உள்ளேயே இருக்குது. அந்த பாதைக்கு இடது பக்கத்துலேயும் வந்து ஒரு ரூம் வந்து கட்டப்பட்டிருக்குது. அது தவிர வந்து இப்பொழுது நாங்கள் மூன்று அறைகள் பார்வையிட்டு விட்டோம். இது இப்பொழுது பார்வையிடுவது சமையலறை.
அடுத்ததாக இது நான்காவது அறை. மொத்தமாக இந்த வீடு வந்து நான்கு அறைகளை கொண்டதாக காணப்படுது. நல்ல ஒரு இடத்துல இந்த வீடு வந்து அமைந்திருக்குது. பாதுகாப்பான ஒரு அயலோடு பயன் தரும் மரங்கள், இவ்வாறு கட்டுக்கிணறு என்று சொல்லி உங்களுடைய தேவைக்கு ஏற்ற அனைத்து விடயங்களையும் இந்த காணிக்குள்ளே கொண்டிருக்குது. இந்த பகுதியில் வந்து ஒரு கொமட் பாத்ரூம் இருக்குது. நீங்கள் அது பயன்படுத்தாமல் இருக்கு, நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நாங்கள் எஞ்சிய பகுதிகளை பார்வையிடுவோம். இந்த காணியினுடைய பயன் தரும் மரங்கள் தொடர்பான விவரங்களை முழுமையாக நாங்கள் இப்பொழுது பார்வையிடுவோம். பயன் தரும் மரங்கள் தொடர்பான விவரத்தை நாங்கள் பார்வையிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய மாமரம் நிற்குது. நிறைய மாமரம் வந்து பெரிய காய் காய்க்கிற மாமரங்கள் நிற்குது. அது தவிர டொம்மேசியும் வந்து நிற்கிது, வாழை நிற்கிது, தேசி தோடை, இவ்வாறு பயன் தரும் மரங்கள் நிறையவே இந்த காணிக்குள்ளே கொண்டிருக்கு. இதில் வந்து நிறைய கமுகு நிற்கிது. நீங்கள் இப்பொழுது பார்வையிடுவது கமுகு. நாங்கள் இதில் ஒரு பிலாமரம் வந்து சரிஞ்ச நிலையில் வளர்ந்து நிற்கிது. இந்த ப பிலாமரத்திற்கு அருகாமையிலேயே தான் கட்டுக்கிணறு இருக்குது. பெரிய ஒரு கட்டுக்கிணறு, வத்தாத ஒரு நீரோட்டத்தை கொண்ட ஒரு கட்டுக்கிணறாக காணப்படுது. இப்பொழுது நீங்கள் பார்வையிடும் இந்த கட்டுக்கிணறு எந்த ஒரு அருங்கோடைக்கும் வத்தாத ஒரு நீர்நிலையாக காணப்படுது. அதனால் நீங்கள் இந்த காணிக்குள்ளே இன்னும் பயன் தரும் மரங்களை வைப்பீர்களாக இருந்தால் அதற்கு எந்த நேரத்திலும் தண்ணி இறைப்பதற்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதில் வந்து இரண்டு மாமரங்கள் நிற்கிது. அது தவிர பெரிய பிலாமரம் ஒன்று நிற்கிது. நாங்கள் அடுத்ததாக பார்வையிடுவோம். இந்த பகுதியின் பின்பக்கமும் வேலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பாதுகாப்பாக அடைக்கப்பட்டிருக்குது. இதில் பிலாமரம் வந்து நிறைய காயோடு நிற்கிது. பார்த்தீங்களன்னு சொன்னால் நிறைய காய் மரத்தில் முழுமையாக காயாக காணப்படுது. நல்ல பெரிய காயாகவும் இருக்குது. நல்ல இனிப்பான பிலா மரமாக இது காணப்படுது. இந்த காய் வந்து நல்ல இனிப்பு என்று உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கு. மொத்தமாக நாற்பத்தைந்து தென்னை இந்த காணிக்கு நிற்கிது. பத்து தற்சமயம் காய்க்கிற நிலையிலையும் முப்பத் இருபத்தி அஞ்சு வந்து இன்னும் காய்க்க இல்லை, ஓரிரு வருடங்களில் காய்க்கிற நிலையிலையுமாக மொத்தமாக முப்பத்தைந்து தென்னை நிற்கிது. அது தவிர வாழைகள் முழுமையாக நிற்கிது. அது தவிர இடையிடையில முழுமையாக கமுகு வைக்கப்பட்டிருக்குது. டொம்மேசி மாங்கண்டு இவ்வாறு பயன்தரும் மரங்கள் நிறைய நிற்குது. நாங்கள் இப்பொழுது இந்த தென்னை நிற்கிற பகுதியை போய் பார்வையிடுவோம். ஒன்றே கால் ஏக்கர் காணியாக இருக்குது. இந்த காணியை நீங்கள் பிரித்து கொடுப்பதற்கும் இந்த காணியில் வந்து வழி இருக்குது. என்று சொன்னால் பின்பகுதியில் இருக்கிற பாதை வந்து நீங்கள் உள்பகுதியால் எடுப்பீர்களாக இருந்தால் கால் ஏக்கர் துண்டாக நீங்கள் பிரித்தும் கொடுத்து கொள்ளலாம். அல்லது நீங்கள் தோட்டம் செய்வதற்கு நிறைய பேர் காணி கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு நீங்கள் தோட்டம் செய்வதாக இருந்தால் இதுக்குள்ளே எல்லாம் மரவள்ளி, கத்தரி போன்ற பயிர்கள் வைப்பதற்கு நல்ல உகந்த மண் வளத்தை கொண்டிருக்குது. அதை விட நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் தண்ணி எப்பயும் பத்தாது. இது இந்த காணியினுடைய பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக காணப்படுது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு கோடியே எண்பது லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு இந்த திரையிலே தெரியும் தொலைபேசி இலக்கம் என்னுடைய தொலைபேசி இலக்கம், அழைப்பை ஏற்படுத்துங்கள். நேரடியாக சென்று பார்வையிட்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். விலை தொடர்பாக நீங்கள் ஐயம் கொள்ள தேவையில்லை. நேரடியாக வந்து பார்வையிட்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தினை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். நீங்கள் இந்த காணி விற்பனை செய்வது போன்று உங்களுடைய காணிகளையும் விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் திரையிலே தெரியும் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். உங்களுடைய காணிகளை நீங்கள் எவ்வாறு விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தாலும் விற்பனை செய்து தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய காணியை நீங்களே விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய விளம்பர சேவை இந்த திரையிலே தெரியும் இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். உங்களுடைய காணியை விளம்பரப்படுத்தி தர எமது யூடியூப் தளம் இயங்கி வருகிறது. நீங்களே உங்களுடைய காணிகளை விற்பனை செய்து கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் இந்த விளம்பரத்துக்குரிய கட்டணத்தை செலுத்தினால் சரி, நீங்களே உங்களுடைய காணிகளை கதைச்சு பேசி விற்று கொள்ள முடியும். இந்த காணியை நீங்கள் கால் ஏக்கர் கால் ஏக்கராக பிரித்து கொடுக்க போகிறீங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த பகுதியில் பெரிய மரங்கள் ஒன்றுமே இல்லாததுனால இந்த பகுதியில் பாதை எடுத்து நீங்கள் இந்த காணியை விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லாவிட்டால் நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளலாம். தற்காலத்திலே ஒன்றே கால் ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் போன்ற காணிகள் விற்பனைக்கு வருவது மிக அரிதாகிவிட்டது. ஏனென்று சொன்னால் அனைத்து இடங்களும் அரை ஏக்கர் கால் ஏக்கராக காணிகள் பிரிக்கப்பட்டு விற்பனை செய்திருக்குது. அதனால் காலப்போக்கில் வந்து ஒரு ஏக்கர் ஒன்றே கால் ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் இவ்வாறான பெரிய நிலப்பரப்பை கொண்ட காணிகள் வாங்குவது மிக அரிதாகிவிடும். காணியே இல்லாத ஒரு சூழ்நிலை கூட வந்துவிடும். அதனால் நீங்கள் ஒன்றே கால் ஏக்கர் இருக்கிறதுனால உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தி கொள்வதற்கு பெரிய நிலப்பரப்பை கொண்ட காணி எதிர்பார்ப்பவர்கள் இந்த காணியை நீங்கள் கதைச்சு பேசி எடுத்து வைத்து கொள்ளுங்கள். நாளடைவில் கட்டாயம் கிளிநொச்சி மண்ணிலே ஒரு ஏக்கர் காணி என்பது இல்லாமல் போய்விடும். நன்றி உறவுகளே, எனது காணொலியை பார்வையிட்ட எனது tamil உறவுகளுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். நிறைய சப்ஸ்கிரைப் இன்னும் வர இருக்குது. நீங்கள் மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் நீங்கள் பார்வையிடுகிறீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுவீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய உதவியை நான் என்றும் நாடி நிற்கிறேன். நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.